நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah Secondhand Carsல இப்போ நான் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, வேலூர் டு Chennai மெயின் ஹைவேலேயே இருக்குங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். வீடியோவில் பார்த்தாலும் வாங்க, நேரில் வாங்க. இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணி நேரில் வந்து செக் பண்ணியே எடுத்துன்னு போகலாங்க. மெக்கானிக்கை கூட கூப்பிட்டுன்னு வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போகலாம். அவ்வளோ தெளிவாக இருக்குது. நம்மகிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே வந்து அவ்வளோ தெளிவாக இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. அவுட்லுக் ஆகட்டும், இன்டர்னல் ஆகட்டும், வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. டயர் பாயிண்டெல்லாம் வந்து தெளிவாக இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. டீசல் வேரண்ட்டு, வண்டி தெளிவாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட நேரில் வாங்க, நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அதே மாதிரி நேரில் வந்து செக் பண்ணியே எடுத்துன்னு போங்க. தரவாக செக் பண்ணி எடுத்துன்னு போகலாம். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி. நம்மகிட்ட டாடா இண்டிகாவே வந்து மூணு வண்டி இருக்குங்க. நிறைய பேர் டாடா இண்டிகா கேட்டுன்னு இருக்குங்க. ஷாப் வீடியோ கூட போட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபுல் வீடியோ தனித்தனியாக சிங்கிள் சிங்கிள் வீடியோவாக போட்டுன்னு இருக்கேன். வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் காலிங் செட்டு கூட இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது, நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. பேக் சீட் வியூலாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி வீடியோவில் பார்க்குறதோட நேரில் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். ஒரு நல்ல நெகசபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வந்து இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்லலாம் செக் பண்ணி பாருங்கள், ஆன்லைனில் கூட செக் பண்ணி பாருங்கள். வண்டியோட ரேட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் போயின்னு இருக்குதுங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் போடணும்னு சொல்லி பெஸ்ட்டான ஆஃபராக போட்டு இருக்கோம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. வாங்க, இதுலேயும் வந்து ஒரு நல்ல நெகசபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட நிற்கிற வண்டி எல்லாமே வந்து ஆயில் போக தள்ளாத வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டாயிரத்தி பதிமூணு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் இருக்குங்க. தொண்ணூறாயிரம் ரூபாய் மட்டும்தான். வாங்க, நேரில் வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு கஸ்டமரு. இதுவும் வந்து நெகசபிள் தான். நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன், வாங்க. நம்மகிட்ட இன்னும் வண்டிங்க கூட இருக்குங்க. நானோவே வந்து ரெண்டு வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இருக்குது, ரெண்டாயிரத்தி பத்து இருக்குது, விஸ்டா இருக்குது, டொயோட்டா குவாலிஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ, ஸ்விஃப்ட்டு, லோகன் இருக்குங்க. ஷாப் வீடியோ கூட போட்டு இருக்கேன். இதுலேயும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நேரில் வாங்க, எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. டேரெக்டாக கஸ்டமர்கிட்டயே பேசி வண்டி எடுத்து தரேங்க.